காட்டு யானை தாக்குதலை தடை செய்ய வனத்துறை பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாக கூறும்போதும் ஹைரேஞ்சின் பல பகுதிகளில் காட்டு யானை தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த 20 மாதத்தில் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்டவர்களை காட்டு யானை தாக்குதலில் கொன்றுள்ளது. மூணார் உட்பட உள்ள பகுதிகளில் காட்டு யானை தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
காட்டு யானைக்கு பயந்து மலையோர பகுதியில் மக்கள் வசிக்க தொடங்கி பல வருடங்கள் கடந்துள்ளது. ஆனாலும் காட்டு யானை தாக்குதலை தடை செய்ய பல திட்டங்களும் முடக்கப்பட்டுள்ளன. கடந்த 20 மாதத்திற்குள் காட்டு யானையின் தாக்குதலில் 12 பேர் மரணமடைந்துள்ளனர். 2024இல் 7 பேரும், இந்த வருடம் இதுவரை 5 பேரும் காட்டு யானை தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். இறுதியாக கடந்த தினம் மரணமடைந்த ஜோசப் என்ற வேலுசாமி தான் மரணமடைந்தது. இவருக்கு முன்பு கடந்த பிப்ரவரியில் விமலா என்ற ஆதிவாசி பெண் காட்டு யானை தாக்குதலில் கொல்லப்பட்டார். பெருவந்தானம் பகுதியைச் சேர்ந்த சோஃபியா, மீன்முட்டிக்கு அருகே ஆதிவாசி பிரிவை சேர்ந்த சீதா, பெருவந்தானம் பகுதியைச் சேர்ந்த விவசாயியான புருஷோத்தமன் போன்றவர்கள் தான் காட்டு யானை தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளது. 2024இல் ஜனவரியில் பண்ணையார் எஸ்டேட்டில் தொழிலாளியான பரிமளம் உறவினரின் திருமணத்திற்கு பங்கெடுக்க மூணாருக்கு வந்த கோயம்புத்தூரை சேர்ந்த கே. பால்ராஜ், PL Ram பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன், பிப்ரவரியில் மூணார் கன்னிமலையில் ஆட்டோ ஓட்டுநரான சுரேஷ்குமார், மார்ச்சில் அடிமாலியில் காஞ்சிரவேலியில் இந்திரா, ஜூலையில் சின்னக்கானல் டேங்குக்குடியைச் சேர்ந்த கண்ணன், டிசம்பரில் முள்ளரிங்காடை சேர்ந்த அமர் இப்ராஹிம் போன்றவர்கள் தான் கடந்த 20 மாதத்திற்குள் மரணமடைந்துள்ளது. இதுபோன்று பல பேர் காட்டு யானை தாக்குதலில் கொல்லப்பட்டு வரும்போதும் தடுப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் வனத்துறை மெத்தனமான முறையில் செயல்பட்டு வருவதும் வனத்தின் பரப்பளவை அதிகப்படுத்துவதற்கும் விவசாயிகளை குடியிறக்குவதற்கான முயற்சிகள் மட்டுமே நடத்துவதாகவும் புகார் எழுந்துள்ளது. News bureau, Adimali.